தமிழக மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. நான் சிறப்பு தொழுகை ஜும்மாவுடைய தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு செல்ல கீழே இறங்கவிருக்கிறேன். ஆனால் 100 காவல்துறைக்கும் மேற்பட்ட நபர்கள் என்னை கைது செய்ய வந்திருக்கிறார்கள். கைது செய்வதற்கான காரணம் என்ன சொல்லுகிறார்கள்னா, இங்கே உள்ள ஜமாத்தார்கள் நீங்க தொழக்கூடாது பள்ளிவாசல்ல வந்து அப்படின்னு சொல்றாங்க, அதனால உங்களை கைது பண்ண போறோம் அப்படின்னு. இது வந்து இந்திய அரசியல் அமைப்பினுடைய வழிபாட்டு உரிமைக்கு எதிராக காவல்துறையே செயல்படுது. பள்ளிவாசல் என்பது திருக்குரானில் சொல்லுகிறது, அன்னல் மசாஜித லில்லா ஃபலா ததுஉ மா அல்லாஹி அஹதா. பள்ளிவாசல் என்பது அது இறைவனுடைய ஆலயம், அங்கு இறைவனுடைய பெயரை தவிர வேறு எதையும் அழைக்கக்கூடாது. அப்ப இறைவனுடைய ஆலயம் என்று சொல்லப்பட்ட பள்ளிவாசல்ல எந்த கட்சி முஸ்லீம் வரணும், எந்த கட்சி முஸ்லீம் வரக்கூடாது அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய ஜமாத்தார்கள் முடிவு செய்ய முடியாது. இங்க திமுக உள்ள முஸ்லீம் வரலாம், கம்யூனிஸ்ட்ல கடவுளே இல்லை என்று சொல்ற கட்சியில் இருக்கிற முஸ்லீம் வரலாம், அதே மாதிரி காங்கிரஸ் முஸ்லீம் வரலாம், பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய நான் போனா ஜமாத்தார்கள் வேணான்னு சொல்லிட்டாங்க, அதனால கைது செய்வோம்னா இது எவ்வளவு பெரிய அநியாயம். இந்த காவல்துறை ஏன் இப்படி ஒரு அக்கிரமத்தை செய்கிறது? திமுகவுடைய ஆட்சியில வாக்கு வங்கிக்காக பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற இஸ்லாமியர்களை மிகப்பெரிய நெருக்கடிக்குள்ளாக்கக்கூடிய சூழல் தொடர்ந்து வருகிறது. குறிப்பா இந்த ஜமாத்தார்கள் சொல்லக்கூடிய இந்த பள்ளிவாசல்ல தொழல, நான் வேறு பள்ளிவாசல்கள்ல தொழறன்னு சொன்னாலும் அதற்கும் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்றதா இருந்தா அப்ப என்னுடைய வழிபாட்டு உரிமை மறுக்கப்படுவதோடு முற்றிலுமாக இங்க ஜமாத்து தான் அதிகாரம், அரசியல் அமைப்பு எல்லாவற்றையும் தாண்டி அவர்களுடைய போக்கு தொடர்கிறது. அதை திமுகவுடைய காவல்துறை அனுமதிக்கிறது. தயவு செய்து நான் தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்றேன், என்னுடைய வழிபாட்டு உரிமையை காவல்துறை தடுக்க வேண்டாம். யார் அப்படி வழிபாட்டு உரிமையை தடுப்பதற்கு அடிப்படைவாத சக்திகளோ அல்லது சில ஜமாத்து தலைவர்களோ முயற்சி செய்தால் அது சட்டப்படி தவறு என்பதை காவல்துறை அதிகாரிகள் அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். அப்படி இல்லாமல் நீங்கள் தொடர்ந்து இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஜும்மா சிறப்பு தொழுகைக்கு நான் செல்வதை தடுப்பீர்களேயானால் ஒவ்வொரு ஜும்மாவிற்கும் நீங்கள் என்னை கைது செய்யுங்கள். தமிழகத்தில் பிறந்து ஒரு இஸ்லாமியனாக பாரதிய ஜனதா கட்சியில் தேசப்பற்று மிக்கவனாக இருக்கக்கூடிய நான் குறிப்பா இந்த ஜும்மா தொழுகையில திருப்பரங்குன்றத்தில் தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்ட அவரின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காகவும் மத நல்லிணக்கம் வர வேண்டும், இந்து முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒற்றுமை வர வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இன்றைக்கு இந்த சிறப்பு பிரார்த்தனையில மனதார வேண்டுவதற்காக செல்கிறேன். என்னுடைய வழிபாட்டு உரிமையை காவல்துறை மறுப்பது நியாயமற்றது. எத்துணை முறை நீங்கள் கைது செய்தாலும் உங்களுடைய கைது என்பது தமிழக மக்களிடத்தில் கேள்வியை உண்டாக்கும். ஜனநாயகத்தை மதிக்காத போக்கை தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தொடரக்கூடாது என்று மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.